ஆமா, பாட்டியே தப்பா பாடு.
சேலை உடுத்த தயங்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பூவில் எப்படி மாலை கட்டலாம் அப்படிங்கிறது தான். வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும். இல்லை சாமிக்கே மாலை வாங்கணுன்னா கூட நம்ம கடைகளில் தான் போய் மாலை வாங்குவோம். ஸோ வீட்டில் நம்ம சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு மாலை கட்டுறதை கற்றுக்கிட்டோன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு, நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நாமளே பூவில் மாலை கட்டு மாதிரி கட்டிக்கலாம். தலைக்குமே இந்த மாதிரி மாலை கட்டு கட்டி தலையில் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க அது எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பந்து பந்தாக வரும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டும் போது பார்த்திங்கன்னா எப்படி கட்டுறதுங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு சொல்லித்தரேன். இது முல்லைப்பூவாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பூ எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நம்ம மாலை கட்டு கட்டலாம். இந்த மாதிரி பூவை ஒரு நாலஞ்சு பூவாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் கட்டு கட்டிக்கணும். இதை நார்மலாக நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி கட்டியிருக்கேன், சரிங்களா? ஒரு நாலு பூ மேலே கீழே ஒரு நாலு பூ இல்லை மூணு பூ வச்சுட்டு எப்பயும் கட்டுற மாதிரி ஒரு சிங்கிள் not போட்டு கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூவை எடுத்துட்டு இந்த மாதிரி கிராஸாக சைடில் வச்சு ஒரு சுற்று சுற்றணும். இப்போ நான் எப்படி சுற்றுறேனோ அதே மாதிரியே சுற்றுங்க. திரும்ப அதே மாதிரி பூவை எடுத்து அதே மாதிரி கிராஸாக வச்சு ஒரு சுற்று சுற்றணும். பாருங்க, அப்படியே வச்சுட்டு அது மேலே ஒரு சுற்று சுற்றி கீழே கிராஸாக இழுத்து அதே மாதிரி திரும்ப அந்த பூவை ஒரு சுற்று சுற்றி வந்துடணும். அவ்வளோதான். இந்த நூல் வந்து நான் கையில் வந்து கட்டியிருக்கிறது வந்து எதுக்குன்னா, இப்போ கிணத்துல குதிக்க போகிறோன்னா ஒரு கயிறு வச்சு கை மேலே கட்டிக்குவோம் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ இந்த கயிறை உங்கள் கையில் ஒரு சுற்று சுற்றிக்கும் போது கொஞ்சம் க்ரிப்பு கிடைக்கும். அந்த ஃபஸ்ட்டு நூலோட நாட் பாருங்கள், நான் கையில் சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் கட்டுவேன். ஸோ அந்த மாதிரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்ல க்ரிப்பு கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அதே மாதிரி வச்சு சுற்ற வேண்டியது தான். ஒன் ரோ ஃபுல்லாக அதே மாதிரி சுற்றிட்டு நீங்கள் மேலே மேலே வச்சு சுற்ற சுற்ற உங்களுக்கு அதே மாதிரி கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாகவே இப்படி தான் வச்சு கட்டணும். இது மாதிரி மாலை கட்டு கட்டுறது இதுக்குன்னு இல்லை, இது மாதிரி முல்லைப்பூன்னு இல்லை. நீங்கள் சாமந்தி பூ வாங்குகிறோம் இல்லையா கடைகளில், அதையும் வாங்கி இதே மாதிரி கட்டலாம். சாமிக்கெல்லாம் போடணுன்னா மாலை கட்டுறதுக்கு இதே மாதிரி நீங்கள் சாமந்தி பூவையும் கட்டலாம், ரோஜா பூவையும் கட்டலாம். ஸோ நான் ரோஜா பூவுலேயும் சாமந்தி பூவுலேயும் இதே மாதிரி உங்களுக்கு வாங்கி கட்டி காட்டுறேன். ஸோ இது மாதிரி தான் எடுத்துக்கணும். இது பூத்து இருக்குது, இன்னும் மொக்கா இருக்கிறத வாங்கி நீங்கள் கட்டினீங்கன்னா நல்லாவே தெரியும். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூத்ததுக்கப்புறம் இன்னும் அழகாகவே இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பூ பூத்துருச்சு, ஈவினிங் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பூ பூத்துருச்சு.
பூவை இதே மாதிரி சுற்றி ஒரு லைன் ஃபுல்லாக வந்துடணும். ரெண்டு மூணு பூவாக எடுத்து எடுத்து அப்படியே வச்சு வச்சு நான் ஃபஸ்ட்டு சுற்றி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் லைன் வந்துடணும். ஒரு லைன் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மாலை கட்டு வந்து இதை விடவே இன்னும் நீங்கள் சின்ன சின்ன பூ, ரோஸ் பூலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து இதே மாதிரி மாலை கட்டு கட்டும் போது இன்னும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா அழகாக ஒரு மாலை மாதிரியே வரும். நீங்கள் கோயிலுக்கே போகணுன்னா கூட பத்து ரூபா ரோஸ் பேக்கெட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு மூணு பேக்கெட் வாங்கினீங்கன்னா கூட போதும். நீங்கள் கரெக்டாக ஒரு மாலை கட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், பந்து மாதிரி வரும்.
நீ தள்ளி விடு, தள்ளி விடு,
ஸோ இதிலே கூட மல்லிகைப்பூலாம் வந்து மொக்காவே உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த மாதிரி கட்டி நீங்கள் சாமிக்கு கூட போடலாம்.
தள்ளி விட்டே சும்மா சும்மா தள்ளி விடு,
ஸோ இது இன்னும் நம்ம கடையில் மாலை வாங்கி சாமிக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்க ஃபோட்டோக்கோ போடுறத விட இந்த மாதிரி நாமளே மாலை கட்டு கட்டி போடும்போது இன்னும் அழகாகவே இருக்கும் வந்து உங்களுக்கு பார்க்க.
சும்மா சும்மா தள்ளி விடு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ கட்ட கட்டவே இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு மாலை வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் கொஞ்சம் தூரம் கட்டினதுமே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும்.
செய்யுது நீங்குது.
இது பூ ரொம்ப பூத்துருச்சு, மொக்கா இருக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும்.
சி.
இதுலேயே ஒரு மாதிரி இந்த கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், மொக்கு மொக்காவே இருக்கும் பாருங்கள். அதில் வந்து இன்னும் கட்டினீங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போல்லாம் க கல்யாணத்துலலாம் கூட பார்த்திங்கன்னா அதில் தான் கட்டி அது மேலே நெயில் பாலிஷ் அடித்து இது பண்ணுறாங்க. அந்த பூ பேர் அக்யூரேட்டாக எனக்கு தெரியல, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி சுற்றிட்டே வந்துடணும். இதில் ரோஸ் வச்சு உங்களுக்கு நான் கட்டி காட்டுறேன். ஸோ அது ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஆனால் எடுத்துருவேன் நான் இதுலேருந்து ரோஸ் வச்சியும் நான் உங்களுக்கு கட்டி காட்டுறேன், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு கொஞ்சம் லேயர் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரோஸ் வச்சு கட்டினா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரோஸ் வச்சியும் கட்டியாச்சு. கட்டி காமிச்சிட்டு எடுத்துட்டேன். அதுவும் இதே மெத்தடில் தான் கட்டணும். வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பூ எவ்வளோ தூரம் கட்டிட்டோம் நம்ம. ரோஸ் வச்சு கட்டி காமிச்சது அது ஏன் எடுத்தாச்சுன்னா அது உதிருது பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளே பூ ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு அதை வாங்கி. ஸோ அதை வச்சு கட்டினா இப்போதைக்கு கரெக்டாக வரல, பூ உதிருது. பூ நல்ல பூவாக இருந்ததுன்னா நீங்கள் இதிலே கூட வச்சு கட்டலாம், நல்லாயிருக்கும். இன்னொன்று இதை வந்து தனியாக தலைக்கு வைக்கிறதுக்குன்னே கட்டினோம். ஸோ அதனால் மாலைக்காகன்னு கட்டலை. மாலைக்காகன்னு கட்டினாக்கா இதிலே வச்சு கூட கட்டி அப்படியே விட்டுருப்போம். இது தனியாக பூ தலையில் வைக்கிறதுக்காகவே கட்டினது வந்து பார்த்திங்கன்னா. முடிச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு முடிச்சு போட்டுக்கணும்.
தொடர்ச்சியாக அப்படியே முடிச்சு போட்டுக்க வேண்டியது தான். ரெண்டு மூணு முடிச்சு நீங்கள் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூவை அப்படியே கொண்டு போய் நீங்கள் தலையில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னு நல்லா யோசிங்க. அதில் தான் நீங்கள் போய் சைடு பின் குத்துவீங்க. அப்போது அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால் என்ன பண்ணுறோன்னா, இவ்வளோ தூரம் கட்டிட்டோமா, இப்போது இந்த இடத்துல பூவை வச்சு நார்மல் கட்டு கட்ட போகிறோம். நார்மலாக நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு லேயர் மூணு லேயர் கட்டிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தலையில் வைக்கும் போது அந்த சைடு பின் வந்து இந்த நார்மலாக கட்டுறீங்க பாருங்கள், அந்த லேயரில் மட்டும் போயிருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ரவுண்டாக கட்டியிருக்கீங்களா அது அஃபெக்டே ஆகாது. நீங்கள் ரவுண்டாக கட்டினதில் போயிட்டு அந்த சைடு பின்னை சொருகும் போது அது உங்களுக்கு பூ வந்து அவ்வளோ குண்டாக இருக்கிறது அஃபெக்ட் ஆகும். ஸோ இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு லேயர் நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. தலையில் வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும் வந்து உங்களுக்கு பார்க்க. நான் கட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன் இது எப்படி வரும்னு. அவ்வளோதான். ஸோ மூணு மூணாக வச்சு கட்டுறோம், அதனால தான் உங்களுக்கு இந்த இடம் இந்த அளவுக்கு அடர்த்தி வந்து தெரியுது. அவ்வளோதான். மூணு ஒரு மூணு லைன் வச்சிங்கன்னா கூட போதும். ஏன்னா சைடு பின் குத்துறதுக்காக தானே கட்டுறோம். ஸோ அதனால் மூணு லைன் உங்களுக்கு போதும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வைக்கும் போது அந்த இடத்துல சைடு பின் நீங்கள் குத்திக்கலாம், அந்த பூ மேலே குத்திக்கலாம். உங்களுக்கு இந்த பூ தனியாக அப்படியே அழகாக தெரியும், பந்து மாதிரி. பாருங்கள் எப்படி பந்து மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், பந்து மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக நீங்கள் அந்த இடத்துல மட்டும் சைடு பின் குத்திக்கலாம். சரிங்களா? நம்ம என்ன தான் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சாலும் சாமிக்கு மாலை கட்டும் போது வந்து அதை நம்ம கையாலேயே தொடுத்து நம்ம செய்கிறோன்னும் போது அது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், சும்மா ரோஸ், நான் சொன்னேன்ல ரோஸ் உதிருதுன்னு, நல்லா பாருங்கள், ரோஸ் உதிர்ந்து தான் இருக்குது. அதனால தான் அதை சுற்றி வச்சிட்டோம். ஊதா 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 பூங்கிற மாதிரி இது ரோஜா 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 பூ. ஸோ நாங்கள் அதை வச்சு அதை மேலே சுற்றி ரோஸ் எல்லாம் போட்டு அதுக்கு ஒரு பூவை வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். பார்க்கவே அழகாக இருக்குல்ல.
சரி, இதே மாதிரி நம்ம இன்னொரு கட்டு கட்ட போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பாப்பாவுக்கு, இப்போ இன்னொரு பாப்பாவுக்கு நம்ம பூ கட்ட போகிறோம். ஸோ இதே மாதிரி ரெண்டு கட்டு, ரெண்டு மாலை கட்டு கட்டி, சரிங்களா, அதை ரெண்டாக சேர்த்து ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் வந்துடும் பார்த்திங்கன்னா. ஸோ அவ்வளோதான். இது மாதிரி இவ்வளோதான் மாலை கட்டு. இதுக்கு நான் இதே மாதிரி இன்னொன்று கட்டி கீழே வந்து ஒரு ஒரு டா ஒரு நாட் மாதிரி போட்டு ஹார்ட் ஷேப் வச்சுக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு பூ கட்டி கட்டியிருக்கோம். ஸோ அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி அந்த இடத்துல ஒரு ரோஸ் வச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாலை ரெடி. இதே இன்னும் கொஞ்சம் நீளமாக செஞ்சிங்கன்னா கல்யாணத்துக்கெலாம் மாலையே ஏழாயிரம் எட்டாயிரம் சொல்கிறாங்க. ஸோ நாமளே இந்த மாதிரி ஒரு மாலையை ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா. இப்போல்லாம் மேரேஜ்க்கு மாலை வாங்கினாவே அதுக்கே ஏழாயிரம் எட்டாயிரம் வாங்கு ஆகுது. நீங்கள் பூ வாங்கிட்டு இல்லைனா ரோஸ் வாங்கிட்டு கூட நாமளே கூட ரெடி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சிம்பிளாக ஒரு நிச்சயத்துக்கு, மேரேஜ்க்கு நம்மளால் பண்ண முடியலனா கூட ஒரு நிச்சயத்துக்கு அந்த மாதிரி கூட நம்மளே செஞ்சுக்கலாம். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இந்த சைடு ஒரு ரோ, இந்த சைடு ஒரு ரோ கட்டி நடுவில் ஒரு ரோஸ் வச்சு கட்டியிருக்கோம். அவ்வளோதான். இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க என்னோடய பட்ஜெட் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.